எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு தெற்க பார்த்த திசையில் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக அமைந்துள்ளது. இது முன்னாடி கார் பார்க்கிங் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. பில்டிங் கட்டி ஒரு 3 வருஷத்துக்கிட்ட ஆகுது. 85 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நல்லாவே நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். 4 BHK ஹவுஸாக இருக்குது. இது உள்ள மாடிப்படி வச்சு நல்ல லக்ஸரிஸாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்டிலாம் கொடுத்து. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. இடம் ஒரு 1500 சதுரடி. அதில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ஒரு 2200லேருந்து 2300 சதுரடிக்கிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்டடி ஹால் மாரி இருக்குது. ஒவ்வொரு ரூம்லேயுமே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. வுட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது கொல்லை பக்கம். கொல்லை பக்கம் 2 வாசல் வச்சுருக்காங்க. இது ஒரு வாசல், அடுத்து கிச்சன் வழியாக போகிற மாரி இன்னொரு வாசல் வச்சுருக்காங்க. இது முன்னாடி நல்லா டிவி கேபின்லாம் ப்ளைவுட்டில் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப்லாம் வச்சு நல்லாவே வீடு லக்ஸரியஸாகவே அமைந்துள்ளது. இடம் 1500 சதுரடி இருக்கிறதுனால வீடு நல்லாவே பில்டப் பண்ணியிருக்காங்க, கீழேயும் மேலேயும். இது டைனிங்கு. டைனிங் பக்கத்தில் கிச்சனும் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு வாஸ்துப்படி அமைந்துள்ளது. கிச்சனுக்கு பக்கத்துலேயும் கொல்லை பக்கம் போகிறதுக்கு ஒரு டோர் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடு நல்லா நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், திருவழுந்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், மாப்படுகையிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குறேன் இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்லாம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தியே பில்டிங்கை கட்டியிருக்காங்க. நல்ல தரமாகவே இருக்குது வீடு. இந்த பெட்ரூம்லேயும் வார்ட்ரோப்லாம் வச்சு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதியும் இருக்குது. பால்கனியும் சின்னதாக ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்லாம் அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பால்கனி நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. பர்கோலா டிசைனில் வீடை நல்லா டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. எலிவேஷன்லாம் நல்லா சூப்பராகவே இருக்குது. இடம் வாங்குறது விற்கிறதுல சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க, நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாவில் டவுன் லிமிட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. பீஸ்ஃபுல் ஏரியாவும் இருக்குது, நல்ல சேஃப்டியான ஏரியாவும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.